மேட்சே மாறுனது போன போட்டி. அதே சாரி செய்வாங்களா? செஞ்சிருக்காங்க. Rob super tackle. Super tackle.
Pawan Sehrawat.
Pro Kabaddi சீசன்ல செகண்ட் ஹாஃப்ல தமிழ் தலைவாஸ் பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் செம ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் Playoffs போறதுக்கு Gujarat Titans ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நடந்திருக்கு ப்ரோ கபடி பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். பத்தாவது ப்ரோ கபடி சீசன்ல தமிழ் தலைவாஸ் அணி ஆரம்பத்துல பயங்கரமா தோல்வி அடிச்சுட்டே இருந்தாங்க. தொடர் தோல்வியா மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுல இருந்து மீண்டு வந்து இப்ப அடுத்தடுத்து வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. சோ பிளே ஆஃப்ஸ்க்கு தகுதி பெறுவாங்களா தமிழ் தலைவாஸ் அப்படின்ற கேள்வியும் இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மற்ற அணிகளோட உதவியோட பிளே ஆஃப்ஸ் நோக்கி பயணத்தை தொடங்கி இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. பாயிண்ட்ஸ் டேபிள்ல பத்தாவது இடத்துல இருந்த தமிழ் தலைவாஸ் அணி பிளே ஆஃப்ஸ்க்குள்ள போகணும் அப்படின்னா முதல் ஆறு இடங்களுக்குள்ள இடம் பிடிச்சாகணும். இந்த சுச்சுவேஷன்ல தான் ஆறாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடத்துல இருக்க டீம் வரைக்குமே எல்லா அணிகளையும் குறிவச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் அணி. குறிப்பா பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஆறாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அணிகள் எல்லா போட்டிகளுமே தமிழ் தலைவாஸ் அணிக்கு முக்கியமான போட்டிகளா மாறி இருக்கு. இந்த நிலையில தான் யூ மும்பா அணி பதிமூணு போட்டிகள்ல விளையாடி மொத்தமா முப்பத்தி ஏழு புள்ளிகள் எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் அணி முப்பத்தி ஐந்து புள்ளிகள் எடுத்திருந்தாங்க. சோ you Mumba அதிக புள்ளிகள் எடுக்கக்கூடாது அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு தமிழ் தலைவாஸ் ரசிகர்களுக்கு. அதற்கேற்ற மாதிரி யூ மும்பாவை பொறுத்தளவுக்கு புனேரி பல்தன் கூட மேட்சை டை செஞ்சாங்க. அதனால மூணு புள்ளிகள் மட்டும் தான் கிடைச்சது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் Gujarat Titans அணி எதிர்கொண்டு விளையாண்டாங்க you Mumba அணி. அந்த மேட்ச்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியல நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குஜராத் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. குஜராத் அணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல நான்காம் இடத்துல இருக்க காரணத்தினால அவங்களோட வெற்றி தமிழ் தலைவாஸ் அணிக்கு எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. ஆனா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய you Mumba அணி தோல்வி அடைஞ்சது தமிழ் தலைவாஸ் அணிக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதே நாற்பது புள்ளிகளோட தான் இருக்காங்க you Mumba அணி. தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப்ஸ்க்கு போகணும் அப்படின்னா ஒரு நான்கு டீமோட வெற்றி தோல்விகள் ரொம்பவே முக்கியம். Patna Pirates, U Mumba, Bengal Warriors, Bengaluru Bulls. Patna பைரேட்ஸை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. மொத்தமா நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. You Mumba ஏழாவது இடத்துல இருக்காங்க. மொத்தமா நாற்பது புள்ளிகள் எடுத்திருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் எட்டாவது இடத்துல இருக்காங்க. மொத்தமா முப்பத்தி எட்டு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. மொத்தமா முப்பத்தி ஏழு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அடுத்து விளையாடக்கூடிய இரண்டு போட்டிகள்லையும் தொடர் வெற்றியை பதிவு பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆறாவது இல்லைன்னா ஏழாவது இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. மொத்தமா தமிழ் தலைவாஸ்க்கு இன்னமும் ஏழு போட்டிகள் இருக்கு. இப்போதைக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு தமிழ் தலைவாஸ் ஆடக்கூடிய எல்லா போட்டிகளையும் வின் பண்ணாங்க அப்படின்னா தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப்ஸ்க்கு போறதை யாராலையும் தடுக்க முடியாது.